கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ரெண்டாவது, இந்த வார பலன்கள் வந்து இந்த இந்த வாரத்துக்கானது, அதாவது மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்கள் பற்றி தான் அப்படி பேச போகிறோம். அதே மாதிரி யாரும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ we will try to respond to it.
March முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஏப்ரல் ஆறாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்க்க போகிறீங்கன்னா, மெயினாக வந்து சந்திரனுடைய சஞ்சாரத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்குது. உண்மை அதுதான். அந்த சந்திரனுடைய சஞ்சாரங்களில் ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா மூன்று முக்கியமான ராசிகளை சந்திரன் கடக்கிறது. ஒன்று தனுசு, ரெண்டாவது மகரம், இன்னொன்று மூணாவது. ஸோ பேசிக்கலாக இந்த சந்திரன் வந்து இந்த மூன்று ராசிகளை கடக்கும் பட்சத்தில் அதில் நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். எப்படிப்பட்ட மாற்றம்னா, அந்த அஞ்சு ஆறு தேதிகளில் செவ்வாய், சனி, சந்திரன் மூணுமே சேரும். அப்போ மிதுனம், துலாம், கும்பத்துக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் கொடுக்கும். ஏன்னா சனி, செவ்வாய், சந்திரன் சேரும் பொழுது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா மிதுனத்துக்கு பார்க்கும் பொழுது அந்த பயணங்களில் தடைகள் நிறையா கொடுக்கும், தேவையில்லாத மனக்கசப்புகள் கொடுக்கும், நிறையா பிரச்சனைகள் வந்து கொடுக்கும்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு ஃபேமிலியில் டென்ஷன், ப்ரெஷர், குழந்தைகளுக்கு வந்து உடல்நிலைகளில் பாதிப்பு. கும்பத்துக்கு தலைவலி, வேதனைகள் எப்போவுமே டென்ஷன் தான், அது இப்போது நீ அதிகமாகும்னு சொல்லலாம். அதை விட்டோன்னா இந்த வாரத்தில் புதன் அப்படிங்கக்கூடிய ஞானத்துக்கான, அதாவது அறிவுக்கான, கணக்குக்கான, புத்திசாலித்தனத்துக்கான, சமயோஜித புத்திக்கான ஒரு கிரகம்னு சொல்லுவோம். அந்த புதன் லக்னத்தில் வக்கரமாக போகிறார். லக்னம் அப்படிங்கிறது மேஷம். ஸோ மேஷத்தில் புதன் வக்கரம் அடைஞ்சு குருவுடன் இணைந்திருக்கார். அதனால் சில பேருக்கு ப்ராப்ளம்ஸ். யாருக்கெல்லாம் ப்ராப்ளம்னா மேஷம், சிம்ஹம், அப்புறம் தனுசு, அந்த மூணுக்கும் ப்ராப்ளம். அது எப்போ அப்படின்னு கேட்டால் முப்பதாம் தேதி, ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி.
ஸோ மேஷராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு கிரக மாற்றத்தினால பொதுவாக நிறையா அந்த குளறுபடிகள்னு சொல்லுவோம், தப்பு தப்பாக கணக்கு போடுறது, தப்பு தப்பான எண்ணங்கள் வருது, யாரை வந்து நம்ம கரெக்டாக நினச்சிருப்போம் அது தப்பாக நடக்கிறது, எது எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேச முடியாமல் அது வேறு மாதிரி கன்வே ஆகிறது. ஸோ எண்ணங்கள் வந்து கிராஸாக வேலை செய்யும். புதன் குரு காம்பினேஷன் எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பேங்கிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய தப்பு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு தலைவலி வேதனைகள், ஒத்த தலைவலி, நரம்பு பாதிப்பு இந்த மாதிரி நடக்கும். பணம் கொடுத்து லாக்காகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு பண்ணால் சேஃபு. சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த புதன் வக்ரம் அடைகிறது அப்படின்னாவே உங்களுக்கு மூணு ஆறு கூடிய பாவாதிபதிகள் புவன் புதன்னு சொல்லுவோம். அவர் போய் பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்றது வந்து ஆன்லைனில் நிறைய பிரச்சனைகள் வரும், ஃபோனில் நிறையா தொந்தரவுகள் வரும், நிறைய ஏதோ காமெடியில் சொல்கிற மாதிரி ஃபோன் பேசாத கண்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த நாளில் பொதுவாகவே இந்த வாரத்தில் தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். நிறைய பேர் இருக்கிற லேப்டாப்பு, மொபைலு, கம்யூனிகேஷன், டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் தொலைக்கிறது, இல்லை மாற்றுறது, இல்லை உடைக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கும். எல்லாமே லேட்டாக நடக்கிற மாதிரி இருக்கும். நைட் நேரம் தூக்கம் வராது, கால்லாம் இழுக்கும், கால் பாதங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. கொழுப்பு கட்டிகள்னால இறக்க இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது. ஆனால் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் ரிஷபராசி நண்பர்களுக்கு மெயினாக பார்க்கும்பொழுது எதிர்பாராத வேலைகளில் ஒரு குடைச்சல் ஏற்பட்டு ஒரு நிவர்த்தி கொடுக்கும். வேலைகளில் முக்கியமான மாற்றங்கள் கொடுக்கும். வேலைகளில் நிறைய சண்டை போட்டு ஒரு காரியத்தை ஜெயிக்கிற மாதிரி வரும். எல்லாம் கல் மணல் கட்டுமானம் சார்ந்த துறைகள், நீர் சம்பந்தப்பட்ட துறைகள், இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செம்மையாக இருக்கும். பெரிய பாதிப்புகள் கொடுக்காது, நல்லாயிருக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நான் ஆரம்பத்தில் இந்த வாரப்பலன்கள் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு சொன்னேன். மறுபடியும் நெகட்டிவாக சொல்ல எனக்கு மனசு இல்லை. உங்கள் ராசி அதிபதி இல்லை லக்னத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் போய் பதினோராம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்காரு. ஸோ நண்பர்களை நம்பி பணம் கொடுக்கக்கூடாது, மண் நண்பர்கள்கிட்ட அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடாது. முக்கியமான ஆவணங்கள் மெயினாக ஹெச்ஆரில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு ஆஹா இது உங்களுக்கு இல்லை தப்பாக கொடுத்துட்டேன், உன் பேரில் இல்லை வேறு பேர்லன்னு சொன்னால் பயங்கரமான பிரச்சனை கொடுக்கும். அதனால் நிறையா இந்த மாதிரி எழுத்துப்பூர்வமான குளறுபடிகள் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்க, கவனம் தேவை. முக்கியமான முடிவுகள் எது எடுத்தாலும் சரி பெரியவங்களுடைய அணுகுமுறை இல்லாமல் பண்ண வேண்டியது. காலில் நரம்புகள் பாதிப்பு வரக்கூடிய, கால் முட்டியில் மெயினாக நரம்பு பிசங்கிறது, அதெல்லாம் நடக்கிற வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது. நினச்சது கண்டிப்பாக கைகூடும். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாரமாக அமையட்டும். சந்தோஷம் அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடகத்துக்கு திரிகோணத்தில் சுக்கிரன், சூரியன், ராகு மூணுமே உட்காந்துருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். பிரயாணங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். வெளிநாடு பிரயாணங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். தெய்வ அனுகிரகத்தினால் வந்து ஒரு பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள். அஷ்டமத்தில் சனி செவ்வாய் சேரும் பொழுது பொதுவாகவே வீட்டில் ஒரே அக்கப்பூராக இருக்கும், சண்டையாக தான் இருக்கும். அது ஒரு டென்ஷன். ரெண்டாவது தொழில் வேலை அந்தஸ்துகள், அதாவது வேலைகளில் நிறைய பிரச்சனைகள் கொடுக்கணும். புதன் வக்கரம் பெறதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வேலையில் கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப கிளியராக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சைன் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர் வேலைகளில். சார் அது முடியாதே சார் அப்படின்னா ரொம்ப கவனமாக பார்த்து செக் பண்ணுறது. இல்லைன்னா இப்போ சைன் பண்ணுறதுலாம் கொஞ்சம் பிரச்சனைக்கு உட்படக்கூடிய, ஏன்னா கேத்துவுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால நீங்கள் பண்ணுறதே பிரச்சனை தான். நீங்கள் எதை சைன் பண்ணாலும் பிரச்சனையாக தான் ஓடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பெரிய மாற்றங்கள் கிடையாது, பட் ஸ்டில் நீங்கள் கவனமாக இருக்கணும். என்னென்னா இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாக நம்ம எதிர்பார்க்குறதோட நடக்கிறது தான் பெட்டருங்கிற மாதிரி விட்டுற வேண்டியதான். கோ வித் the free ஃப்ளோங்கிறத புரிஞ்சுக்கணும். நிறையா பேருடைய வாழ்க்கையில் இந்த சங்கடங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இருக்கும் பொழுது கோவில் கட்டுவாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து செங்கல் இல்லை பதினோரு செங்கல் தானம் பண்ணுறேன்னு வேண்டிக்குங்க. ரொம்ப முக்கியமான பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். சந்தோஷம் ஐம்பது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவம் பாக்யஸ்தானத்தில் புதன் வக்ரம் அடைகிறது. ஸோ அப்பாவுக்கிட்டேருந்து வரக்கூடிய கம்யூனிகேஷன், மூ மூத்தவங்க மூலியமாக வரக்கூடிய கம்யூனிகேஷன், தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது பிரச்சனையாகிறது. பயணங்களில் தரவுச்சீட்டு டிக்கெட்லாம் காணாமல் போகிறது, இல்லைன்னா பாஸ்போர்ட்டில் பிரச்சனை கொடுக்குறது, அடிவயிறு மோஷன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகள் ரெஸ்பான்ஸு, ஏதோ ஒரு இதில் இதெல்லாம் கொடுத்துன்னு தான் இருக்கும். இன்னொன்று, இந்த ஒன்றாந்தேதியும் முப்பது ஒன்று இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள். புதன் குரு சேரும்பொழுது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதெல்லாம் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக ட்ராவல் இருக்கும் பொழுது கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஒன்று சந்தோஷம்னா ஐம்பது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, கன்னி ராசிக்கு ஒரு விமோச்சன காலம்னு சொல்லலாம். ஏன்னா ரிஷபத்தில் மகரத்தில் எந்த ஒரு கெடு கிரகங்கள் இல்லை அப்படிங்கிறதே பெரிய ஒரு விமோச்சன காலம். அதனால் இருக்கிற டிப்ரெஷனே போதும், இதுக்கு மேலே டிப்ரெஷன் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பொதுவாகவே கன்னி ராசிக்கான அதிபதி புதன் அவர் போய் வக்கரம் அடைஞ்சிருக்கார்.
எட்டாம் இடத்துல குரு புதன் வக்ரம். அதனால் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் இந்த மறைமுகமான பிரச்சனைகள் வரும். வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கலாம். அஜீரண கோளாறுகள், மெயினாக பச்சை பயிர் சாப்பிட்டிங்கன்னா பயங்கர பிரச்சனை வரும். நல்லா கவனமாக இருக்கணும். உஷ்ணம் ரொம்ப அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று வீடு நிலப்புலன்கள் சார்ந்தது, பண வரவு, சந்தோஷம், திருப்தி இதெல்லாமே நடக்கும். ஆனால் மெயினாக பார்க்கும்பொழுது இந்த அஞ்சு ஆறு கூடிய தேதிகளில் மட்டும் வீட்டில் சண்டைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அடிவயிறு பயங்கர உஷ்ணமாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். பெரிய பாதிப்புகள் கிடையாது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களுக்கு அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி வேணால் எடுத்துக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு. செஸ்ட்டு கன்ஜெஷன், டென்ஷன், ப்ரெஷர், மனக்கவலை, சோர்வு இதெல்லாம் இதுவாகவே இருந்துன்னு இருக்கும். சனியுடைய வீடுங்கிறதுனால மெயினாக குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேக்கணும். சனி செவ்வாய் சேரும் பொழுது உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கணும். அவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்லாம் கொடுக்கும். குழந்தைகிட்ட ஒரே சண்டையாக இருக்கும், கவனமாக இருக்கணும். ரெண்டாவது ஏழாம் இடத்துல இந்த புதன் வக்ரம் பெறது குருவுடைய சேர்ந்துன்னா ரொம்ப முக்கியமான நபர்களுடைய தொடர்புகள் கட்டாகக்கூடிய வாய்ப்புகள். கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று புரிஞ்சுப்பீங்க. இல்லை நீங்கள் சொல்கிறது அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறது. கம்யூனிகேஷனில் நிறைய கலுறபடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எழுத்துப்பூர்வமான விஷயங்களை கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளில் சற்று கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த வாரம் வந்து ஒரு டென்ஷனோட ஒரு விஷயத்தை முடிப்பீங்க, ஆனால் நல்லபடியாக முடிச்சிடுவீங்க, அது பயம் இல்லை. இந்த குரு புதன் சேரும் பொழுது கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும்னு வேண்டிக்கிங்க. பாரிஜாத புஷ்பங்களை கொண்டு போய் சுவாமி கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு செம்ம ஏற்றம். ஆனால் அஞ்சாம் இடத்துல சூரியன் ராகு சுக்கிரன்லாம் சேரும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய ஆட்களாக மாறுவீங்க. பெரிய வல்லமை, பெரிய ஒரு ஏற்றம், நினைச்சது கைகூடுவது, நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் பெறுவது, பணம் காசு நல்லா சேருவது. நிறைய பேர் ஸ்ரீரங்கம்லாம் போயிட்டு வருவீங்க. பயங்கர ஏற்றத்தை கொடுக்கும், மன அமைதி கொடுக்கும். அதாவது நம்மளை நாமளே வந்து பெரிய ஆளுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கொண்டு வரதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. Only when your confidence level is too high, only then that happens. இந்த காலகட்டங்கள் அது எல்லாமே நடக்கும். அற்புதமான ஒரு டைமிங். ஆறாம் இடத்துல குரு புதன் வக்கரம் பெற்றதுனால லோன்லாம் கரெக்டாக கட்டிடுங்க. இன்டர்நெட்லாம் பேமெண்ட்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். சம்டைம்ஸ் தெரியாத நம்ம தேவையில்லாத பிரச்சனைகள்னால கேஸ்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், கவனம் தேவை. வயிறு உபாதைகள் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும்.
ரெண்டாவது, நாலாம் இடத்துல சனி செவ்வாய் சேரும் பொழுது வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனால் அதில் சண்டை இல்லாமல் பார்த்துக்கணும் மெயினாக. அதாவது சதயத்தை செவ்வாய் கிராஸ் ஆகும் பொழுது வெரி பேட் சுச்சுவேஷன். மனசு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். ரத்த பந்த உறவுகள்னால பிரச்சனை கொடுக்கும். நிறைய பேர் ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கும், அதாவது ரத்த பந்த உறவுகளில். ஆனால் கண்டிப்பாக வீட்டில் ஒரு நல்ல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு ஃபேமிலியில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. தைரியமாக இருக்கலாம். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு, நல்ல பெரிய இஷ்யூ கிடையாது. சந்தோஷங்கிறது அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள். எந்த பணத்தை இழந்தீங்களோ அந்த பணம் கண்டிப்பாக வரும். பழசாக ஏதாவது ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது முடியாமல் இருந்திருக்கும். ட்ரை பண்ணி நடக்காமல் இருக்கக்கூடிய விஷயம் இந்த வாரம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா குரு புதன் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுங்களுக்கு உங்களுக்கு பயங்கரமான ஏற்றத்தை கொடுக்குறது. பண வரவுகள் நல்லாயிருக்கும். நீங்கள் எதை வந்து எனக்கு நடக்கணும்னு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். மன அமைதிங்கிறது சற்று குறைபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன், சீட்டு கிடைக்கிறது, காலேஜுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு சின்ன பிரச்சனையாகி அதுக்கப்புறம் சால்வ் ஆகும். எழுத்து பிழைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம்லாம் இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நிறையா செலவு, ஆடம்பரமான செலவுகள் நிறையா பண்ணுற மாதிரி வரும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷம்னு பார்த்தா அறுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. பேச்சில் பிரச்சனை, சில பேருக்கு நாக்கெலாம் புண்ணு வரும். உடம்புல ஹீட்டு ஜாஸ்தி ஆச்சுன்னா அதெல்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட வஸ்துக்கள், கடிகாரம் மாற்றுவது, பொருளாதார சேர்க்கை வந்து பொதுவாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் லேட்டாக நடக்கிற மாதிரி இருந்தாலும் அது நல்லபடியாக நடக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கான பிராப்தம் இருக்கிறது. மன நம்பிக்கை அப்படிங்கிறத அதிகரிக்கணும். இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே நம்ம நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். மகரத்துக்கு வந்து செம சக்ஸஸ், அதாவது வியாபாரம், தொழில், அந்தஸ்துகள் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே எழுத்து வடிவத்தில் வச்சுக்கிறது நல்லது. அதாவது கம்யூனிகேஷன் சூப்பர். நல்ல பொதுவாக வீடு வைக்கிறது, நிலம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். எதுவுமே டிலே ஆகாது. என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சகோதர சகோதரிகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு. பக்கத்தில் ராமர் கோயில் இருந்தால் போய் ஜம்முன்னு துளசி தீர்த்தம் சாப்பிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. பேச்சை மட்டும் கண்ட்ரோலாக இருந்தால் போதும், பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. குடும்பத்தில் சலசலப்புகள், வாழ்க்கை துணையோடைய உடல் நிகழ்ல பாதிப்பு, இது மட்டும் அக்கறை காட்டினீங்கன்னா போதும்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சண்டை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காது. சண்டை சச்சரவு வேணும்னே வந்து விரோதமான போக்குவரத்து, ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று செய்கிறது, சண்டை வந்து பொதுவாக நடந்துன்னு தான் இருக்கும். அரசாங்க உத்தியோகம், சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள், கட்டுமான துறைகள், இந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். மெயினாக குடும்பத்தில் நல்ல பண வரவுகள் கொடுக்கும். புதுசாக வண்டி வாங்குறது, புதுசாக வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கிறது, சுபகாரியங்களுக்கு செலவுகள் கொடுக்கறது, வாழ்க்கை துணைக்கு பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கறது. ஆனால் இந்த வாரம் மெயினாக மொபைல் மாற்றுற மாதிரி வரும். புதன் வக்கரம் பெற்றிருக்கிறது, குருவுடன் சேர்ந்துருக்கிறது. ஸோ பேசிக்கலி அந்த வீடு மாற்றம், மனை மாற்றம், பிளானு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரச்சனை இருந்ததுன்னா சால்வ் ஆகும். பிரேக்கு, கிரச்சு, ஒயர் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லை, பட் ஸ்டில் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பீங்கன்னு சொல்லலாம். பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும், பெரிய இஷ்யூஸ் கொடுக்காது. எட்டாம் இடத்துல கேது இருக்கனால முடிஞ்ச அளவுக்கு மன கசப்புகள் இல்லாமல் பார்த்துக்கணும். யூரினரி பிளாடர் இன்ஃபெக்ஷன்ஸு, சில பேருக்கு சிறுநீரக கோள்கள், சில பேருக்கு கற்கள், இதெல்லாம் வந்து வயிற்றுல பிரச்சனை கொடுக்கும். அதெல்லாம் முடிவெடுந்தோன்னா பிரச்சனை இல்லை, பட் ஸ்டில் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றம் கொடுக்கும். சந்தோஷம் ஐம்பது, பொருளாதார ஏற்றம் அறுபது. கஜலட்சுமியை மனசார வேண்டுங்க, எந்த விதமான சங்கடங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி பெறும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு இனிமையான பேச்சு வேணும். நாக்கில் சில பேருக்கு பிரச்சனை கொடுக்கும். அதாவது நம்ம பேச்சே நமக்கு எதிராக மாறும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம கொடுத்த டேட்டாவே நமக்கு எதிராக இருக்கும். சில பேர் தப்பாகவே வந்து கணக்கு போடுறது. அது யாரெல்லாம் வியாபாரங்கள் பண்ணுறீங்களோ, இந்த நகை வியாபாரம் பண்ணுறவங்க, ஸ்டேஷ்னரி வியாபாரம் பண்ணுறவங்க, அது பேர் ஐடி சர்வீசஸில் இருப்பீங்க, சில பேர் வந்து இன்டர்நெட்டு கடை வச்சுருப்பீங்க, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும், அதில் பிரச்சனை கிடையாது. சளி தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நல்ல வாழ்க்கை அமைவதற்கான பிராப்தம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல கேது ஹஸ்தத்தை கிராஸ் ஆகுதுன்னா வாழ்க்கை துணைக்கு நிறைய உடம்பு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். சம்டைம்ஸ் மனுஷனை பார்க்காம இருக்கிறதே நல்லதுங்கிற மாதிரிலாம் எண்ணங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கலப்பிரமாணம். சந்தோஷம் ஐம்பது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வியாசராஜர். அதாவது மகான்களில் வியாசராஜர் வழிபாடு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். மனக்கவலைகள், மனச்சோர்வுகள் காணாமல் போகட்டும். பொருளாதாரம் நல்லா மேம்படட்டும். கொஞ்சமாக கையில் நல்ல காசு பணம் ஃப்ளோ இருக்கட்டும். லக்ஷ்மி குபேரன் அனுகிரகம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இருக்கட்டும்னு வேண்டி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து த்ரோணுகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.